அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பஞ்சாங்க உணவு முறை அதோட லாஜிக் என்னன்னு பார்க்கலாம். பஞ்சாங்க உணவு முறை எவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, மட்டும் ஃபாலோ பண்ணி எத்தனை பேர் டயபெட்டிக்லேருந்து வெளியே வந்தாங்க, எத்தனை பேர் பிசிஓடியில் வந்தாங்க. இப்போ அதோட லாஜிக் பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ காலம் அப்படித்தானே, இது ஒன்று செய் அப்படின்னு சொன்னால் யாரும் செஞ்சிட மாட்டாங்க. என்ன காரணத்தினால இதை செய்ய சொல்றீங்கன்னு கேட்கறது இயல்பு தானே. அந்த அடிப்படையில் வந்து பஞ்சாங்க உணவு முறையோட லாஜிக் பார்க்க போகிறோம். பஞ்சாங்க உணவு முறைன்னா அஞ்சு பகுதியில் சேர்ந்தது அப்படின்னு எடுத்துக்கலாம். அஞ்சு பகுதியில் சேர்ந்தது தான் இந்த பஞ்சாங்க உணவு முறை. இதை வந்து முழுக்க முழுக்க நம்ம ஐஸ்வர்யா சித்த மருத்துவமனையில காயின் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்படின்னா நிறைய கீட்டோ டயட்டு, பேலியோ டயட்டு அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இது அதெல்லாம் இல்லாம பஞ்சாங்க உணவு முறை. ஒரு சின்ன ஒரு டயட் என்ன பண்ணும்னாக்கா மெலிசா இருக்கு யூஸ் ஆகும், ஒரு இது வந்து வெயிட் கூடுறதுக்கு யூஸ் ஆகும். ஜிம்மில் சொல்றதுக்கு ஒரு டயட் வச்சிருப்பாங்க. வயதானவங்களுக்கு ஒன்று இருக்கும், வயது கம்மியானவங்களுக்கு ஒன்று இருக்கும். நம்ம பிரச்சனை என்னன்றதை முழுசா தெரிஞ்சுக்கிட்டோமா, தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷன் தான் போயிட்டு இருக்கிறோமா அப்படிலாம் நிறைய குழப்பம் இருக்கும். எந்த குழப்பமுமே இல்லாம எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் சரி, என்ன ஸ்டேஜ்ல இருந்தாலும் சரி, நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா அல்லது ஏற்கனவே இருக்கிற நோய் சரியாகணும்னா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு உணவு முறை தான் பஞ்சாங்க உணவு முறை. ஸோ என்ன தப்பு இருக்குன்றத அதுவே கண்டுபிடிச்சிக்கும். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு என்ன தீர்வு அதுவே செஞ்சு முடிச்சிடும். ஆக மொத்தம் ஒரு ஆறு மாசம் மட்டும் இதை ஃபாலோ பண்ணா போதும், முடிஞ்சது. ஸோ மறுபடியும் என்ன நினைச்சிடக்கூடாதுனாக்கா ஏதோ ஒன்று கொடுத்துட்டு அதை வச்சு சாப்பிட சொல்ல போறாங்கன்னு நினைச்சிட வேண்டாம். இது நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம செஞ்சுக்க வேண்டிய ஒண்ணுதான் ஒழிஞ்சு எந்த ஒரு பொருளையும் நாங்கள் ப்ரொமோட் பண்ணிடவே மாட்டோம். அதுதான் இந்த பஞ்சாங்க உணவு முறையோட ஸ்பெஷல். எந்த ஏரியால இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு கப்பல்ல வந்து பயணம் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அல்லது இது மாதிரியான வெப்ப பிரதேசத்துல இருந்தாலும் சரி, ஆஹ் வேறு வேற கண்ட்ரில இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பேச்சுலர் இருந்தாலும் சரி, மேரிட் மேனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஹாஸ்டல்ல இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எளிதா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு உணவு முறை தான் பஞ்சாங்க உணவு முறை. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டயட்டு எப்ப ஃபெயிலியர் ஆகும்னு கேட்டீங்கன்னா தொடர்ந்து செய்ய முடியாம போயிடுறதுனாலதான், அல்லது எதையோ ஒண்ணு மிஸ் பண்ணிடுறதுனாலதான். இது கிடைக்கல எனக்கு, இது மேல எனக்கு ஆசையா இருக்குது அப்படின்னு ஒரு கிரேவிங் வந்து தட்டிடுறதுனாலதான். இதுக்கு வாய்ப்பே இல்லை, எதுவுமே நடக்காது, எல்லாமே திருப்தியா நடந்துட்டு இருக்கிறோம். அந்த திருப்தியோட சேர்ந்து ஒரு எஃபெக்ட் கிடைச்சிட்டு இருக்கோம். இன்னொரு காரணமும் டயட் வந்து ஃபாலோ பண்ண விடாம நின்று இடம் நிற்கிறதுக்கு காரணம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா அதோட ரிசல்ட் சீக்கிரமா வராம இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒடுங்கி போய் சதையெல்லாம் தொங்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதுவும் இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஏஜ் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இதுதான் ஸ்பெஷல். இதுதான் பஞ்சாங்க உணவு முறை. இது ஒவ்வொன்றும் எப்படி எப்படி இந்த அஞ்சு பகுதிகள் என்னென்னன்றதை நம்ம தெளிவா ஒன்றா தனித்தனியா பார்ப்போம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பஞ்சாங்க உணவோட அஞ்சு அங்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கா, பாலை தவிர்க்கிறது.
முற்றிலும். ரெண்டாவது, இனிப்பு வகைகள் அனைத்தையும் தவிர்க்கிறது. கருப்பட்டியாக இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி. மூணாவது, இடையில இடையில சாப்பிட்றது நிறுத்துறது. அது என்ன பொருளாக இருந்தாலும், தங்க கட்டியாக இருந்தாலும் சரி, காலையில் சாப்பிட்டா மதியம், மதியம் சாப்பிட்டாச்சுன்னா இரவு. நான்காவது, இரவு உணவை ஆறு மணியோட க்ளோஸ் பண்ணிக்கிறது. ஆறு மணி தாண்டி என்னவா இருந்தாலும் சாப்பிட்றது இல்லை அப்படிங்கிற முடிவோட இருக்கிறது. கடைசி ஐந்தாவது, காலை உணவு பழங்கள் மட்டும் சாப்பிட்றது அல்லது பச்சை காய்கறிகள் எதுவாக இருக்கட்டும். அதாவது சமையலுக்கு போகாம அடுப்புக்கு வைக்காம எடுத்த வந்து உணவுகள். அப்போ பழங்களும் காய்கறிகள் தான் இருக்க முடியும். காய்னா பச்சை காய்கறினா எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. வெள்ளரிக்காய், கேரட்டு, தேங்காய், அது மாதிரி பழங்கள் எதுவாக இருந்தாலும். இதுதான் பஞ்சாங்க உணவு முறை. ஃபர்ஸ்ட் பால் ஏன் தவிர்க்கணும்? நம்ம லாஜிக் பற்றி தானே பேசுகிறோம். பால் ஏன் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா அதுதான் நிறைய டிஷும் டிஷும் வந்துடும். என்னங்க பாலை போய் தவிர்க்க சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு வந்துடும். ஃபர்ஸ்ட்டு அப்பா கேட்டுட்டு போயிருப்பாரு. அடுத்த வாட்டி பார்த்தா பேஷண்ட் வந்து அதெல்லாம் எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. சரி, அவன் அம்மாவும் கூப்பிட்டு சொல்லியாச்சுன்னா அடுத்து அவன் தாத்தாவும் பாட்டி வந்துடும், என்னங்க பாலை வந்து கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு. ஸோ பால் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது, தப்பு இல்லை. ஆனால் பால் நமக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த பால் இந்த இடத்துல தவிர்க்கிறதுனால நம்ம ஆமத்தை முற்றிலுமாக தவிர்க்கிறோம். அந்த ஆமத்தை தவிர்க்கிறது மூலமா எல்லா நோயிலிருந்து வெளியே வரலாம். ஆமன்றது வந்து மொத்தமா எல்லா நோய்க்கும் நிறைய நோய்களுக்கு ஆதாரமா இருக்குது. அந்த ஆமத்தை கரெக்ட் பண்றதான் இங்கே வேலை. அந்த லாஜிக்கில் தான் எடுக்கிறோம். சரிங்க, நல்லதாக தானுங்க, அதை ஏங்க எடுக்கணும்னா இப்படி ஒன்றும் நல்லது இல்லைங்க அப்படிங்கிறது தான். எதை வச்சு பார்த்து சொன்னீங்க? சயின்டிஃபிக் சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா பாதி இடத்துல பாதி இடத்துல இல்லை, தொண்ணூத்தொம்பது சதவீதத்தில் கரெக்டுன்னு வந்திருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு இடத்துல வந்து நல்லா இல்லைன்னு தானே வந்திருக்குது. அப்போ எதைத்தாங்க எடுத்துக்கிறது அப்படின்னாக்கா நேச்சரே தான் இதுக்கு பதில் சொல்லும். நேச்சரே தான் இதுக்கான விடை வச்சிருக்குது, கையிலேயே வச்சிருக்குது. அதுலேருந்து தான் எடுத்துக்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த சயின்டிஸ்ட் சொல்றது பின்னாடி போனோம்னா நிறைய இடத்துல மாட்டிக்குவோம். கூகுள் மேப்பை பார்த்து போகிற மாதிரி தான் ஆயிடும். ஸோ சயின்டிக்கல் சயின்டிஃபிக்கலாக வந்து பார்க்குறத விட நேச்சரே அது விடையை வச்சிருக்கலாம். அது என்னன்னு தெரிஞ்சா புரிஞ்சுக்கலாம். சரி, பால் தர்றது யாரு? மாடு தானே. சரி, மாடு கண்ணுக்குட்டிக்கு பால் தருது. அந்த பால் எவ்வளோ நாளைக்கு கொடுக்குது? ஒரு பதினோரு மாதம். அதுக்கு மேலே வந்து தர்றதில்லை. தரதில்லைன்னா பால் சுரக்கிறது இல்லையா? சுரக்குது, இருந்தாலும் தரதில்லை. ஒரு கட்டத்தில் வந்து அந்த மாட்டுக்காரர் எங்கேயோ போயிட்டாரு. கண்ணுக்குட்டி வந்து கயிறு கழட்டிட்டு போயிடுச்சு. மாட்டுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்மளாம் என்ன நினச்சிருப்போம்னா கண்ணு அந்த மாட்டுக்காரர் தரதில்லை, அதனாலதான் கண்ணு குடிக்கிறது இல்லைன்னு. அது உண்மையே இல்லை. இப்படி கழட்டிட்டு போன கண்ணுக்குட்டி மாடுக்கு ஆஹ் மடியில வாயை வச்சதுன்னா எட்டி உதைக்கும். யாருன்னா மாட்டுக்காரர் இல்லை, மாடுதான். சரிங்களா? ஏன் ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி இல்லை, எப்போ வந்தாலும் எட்டி உதைக்கும். எதிரியை எப்படி ஒட்டி உதைக்குமோ அது மாதிரி உதைக்கும். சரிங்களா? ஸோ இங்கே என்ன, இங்கே தான் இங்கிருந்து தான் லாஜிக் எடுக்க போகிறோம். அந்த மாடு என்ன சொல்ல வருதுன்னா பால் இதுக்கு மேலே வேண்டான்னு சொல்ல வருது. சரி, கண்ணுக்குட்டிக்கு மட்டும்தான் அது பொருந்துமா, மனுஷனுக்கு இல்லையா?
அப்படின்னா, ஆமா, மனுஷனுக்கு தான் தாய்ப்பால் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் முடிஞ்சது, சீன் ஓவர். அதுக்கப்புறம் வந்து நம்ம இரவலா போய் பால் தான் நல்லதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ணி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது யார் சொல்றாங்கன்னா, அந்த பாலை ப்ரொடியூஸ் பண்ற அந்த ப்ரொடியூசரே தான் சொல்றாரு, பால் நல்லதில்லை, எப்போ அந்த காலம் கடந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றது அப்படின்னு எட்டி உதச்சி சொல்றாங்க. ஸோ அதுல இருந்து தான் லாஜிக் எடுக்கிறோம், அதனாலதான் வேணாங்க. இன்னொரு லாஜிக் இருக்குது, பால் வந்து அசைவம்னு சொல்ற ஒரு லாஜிக்கும் இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பால் வந்து ஆஹ் பசிக்கு யாராவது சாப்பிட்டாங்கன்னா அந்த பால் வந்து சைவத்துல வந்துடும். ருசிக்கு சாப்பிட்டோம்னா அது அசைவத்துல வந்துடும். இது ஒரு பக்கமா. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, மடியிலேயே குடிச்சா அது எல்லாமே பால் சைவம். இப்ப மாடு கண்ணுக்கு குடிக்கிறது, மனுஷன் வந்து தாயிட்ட குடிக்கிறது எல்லாமே சைவ பால், சரிங்களா? எப்ப கறந்து குடிக்கிறோமோ அது எல்லாமே அசைவம். ஆஹ் அசைவம்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா சைவம் அசைவம்னு எடுத்துக்காதீங்க. நல்லது கெட்டது, இந்த ஹலால் ஹராம் இருக்கு இல்லையா, அது மாதிரி எடுத்துக்கோங்க. அது அது உபயோகத்துக்கு உபயோகப்படுத்துவதற்கு தகுந்ததல்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது நம்பர் டூ, ஆஹ் இனிப்பு வேண்டாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். வெள்ளை அஸ்கா வேண்டாம்னு தான் சொல்ல வரேன்னு நினைச்சுப்பீங்க. ஆனா அது மட்டும் இல்லை, கருப்பட்டி நாட்டு சக்கரை இயற்கையானதா தானே அப்படின்னா, ஆமா இயற்கையானதுதான். ஆனால் அஸ்காவை விட இயற்கையானது தானே ஒழிஞ்சு அது முற்றிலும் இயற்கையானது கிடையாது. இனிப்பு வந்து சுவை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, அதுல சந்தேகமே இல்லை. எப்பயுமே அது வந்து உணவுல வந்து முதல் ஆஹ் உள்ள சேகமாக வேண்டியது இனிப்பு தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அதை செயற்கையா செஞ்ச கருப்பட்டி ஆகட்டும் நாட்டு சர்க்கரை ஆகட்டும் அதுவும் வேண்டாம்னு தான் அர்த்தம், சரிங்களா? ஸோ அப்போ எதுதான் இயற்கையான இனிப்புனா பழங்கள்லேருந்து வரக்கூடிய இனிப்பு தான் இனிப்பை ஒழிஞ்சு மற்றபடி வந்து சர்க்கரையாவோ கருப்பட்டியாவோ அல்லது கற்கண்டாவோ இருக்கிறது எல்லாமே அது செயற்கையான இனிப்பு தான். அதனால அதையும் தவிர்த்துக்கிறது நல்லது. நம்பர் த்ரீ, இடை உணவு தவிர்க்கப்பட வேண்டும். இடை உணவுனா என்னன்னாக்கா, காலையில சாப்பிட்றோம் இல்லையா, மதியம் இதுக்கு இடப்பட்ட நேரத்துல எந்த ஒரு பொருளையும் சாப்பிட்றாம இருந்துக்கணும். அதே மாதிரி மதியம் சாப்பிட்டாச்சுன்னா இரவு அதுக்குள்ள வந்து எதையும் சாப்பிட வேண்டாம். அப்புறம் அதோட நிறுத்திக்கிறது இல்லை. எல்லாரும் என்ன சொல்றாங்கனாக்கா, நாங்க ஏர்லி மார்னிங் சாப்பிட்டேன், டீ குடிச்சேன், நைட்டு தூங்க போறோம் அதுல அப்படின்னா நைட்டு உணவுக்கும் காலை உணவுக்கும் இடப்பட்டதையும் எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம். அந்த ஒரு பாயிண்ட் சேர்த்துக்கணும். நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிட்டு வந்து பாவம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு வந்து அப்புறம் ஆணியா கேட்பாங்க, நீங்க சொன்ன மாதிரி இடையில எதுவுமே சாப்பிடலைங்கன்னு. இடைன்னா அந்த இடையும் தான், எந்த இடையுமே தான் சாப்பிடக்கூடாது. சரிங்க, பொருள் நல்ல பொருளா இருந்தா சிறுதானியத்துல இருந்ததுங்க, பழங்களா இருந்ததுங்க, அதுங்க இதுங்க எதுவா இருந்துட்டு போட்டும் இடையில எதுவும் சாப்பிடக்கூடாது. இவருங்க உடம்பு சிஸ்டம் வந்து எப்படி பழகிருக்குதுனாக்கா, ஒரு வாட்டி சாப்பிட்டா அப்போ அந்த இந்த அதுக்கு ஜீரணத்துக்கு தேவையான சுரப்புகள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அப்பயே அதுக்கு ஒப்படைச்சிரும். அதுக்கடுத்து அதுக்கு செலுத்திடும், செலவழிச்சிரும். அதுக்கடுத்து வந்து நிறைய நேரம் எடுத்துக்கும் அதுக்கு திருப்பியும் வந்து அதே மாதிரி ஒரு பொருள் ஜீரணம் பண்றதுக்கு. நம்ம வந்து சும்மா வந்து கிச்சு கிச்சு மூட்டை மாதிரி அப்பப்போ ஒரு பிஸ்கெட்டு, அப்பப்போ ஒரு இது கேக்கு ஏதாவது ஒன்று தள்ளிட்டே இருந்தோம்னா அதுக்கு புரியவே புரியாது, அந்த சிஸ்டமே கொலாப்ஸ் ஆயிடும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம லாஜிக் சொல்லணும் இல்லையா, இந்த கேல் பிளாடர் இருக்கு இல்லையா, கேல் பிளாடருக்குள்ள வந்து கேஸ் அந்த பைல் ஜூஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்கும் தெரியும். உணவுல ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதுன்னு டயட்லாம் பண்ணுன்றது. அது சிஸ்டத்தை மட்டும் பார்த்தாலே நமக்கு ஈஸியாக புரிஞ்சு போயிடும். பாருங்க, ஒரு ஏதோ ஒரு உணவு வருது, வாயில வச்சு அடுத்த செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய உணவு வரதா நினைச்சிட்டு மொத்தத்தையும் பம்ப் பண்ணி விட்டுரும். அது வந்து போய் நேரா சிறுகுடல்ல போய் ஜாயின் ஆயிரும், டியோடெனல் பக்கத்துல. ஸோ அப்போ வந்து உணவு இரைப்பை போயிட்டு அது வந்தோடனே கரெக்டாக மிக்ஸ் ஆகி வெளியே போயிடும், சரிங்களா? இப்போ அதுக்கு சின்ன உணவா பெரிய உணவா ஜீரண எளிதாக ஜீரணிக்கக்கூடியதா ஸ்நாக்ஸா எதுவுமே தெரியாது. அதுக்கு வாயில் வச்சோடனே தள்ளி விட்டுரும். ஒரு சின்ன பிஸ்கட்டோட அரை பங்கு எடுத்தா கூட அது முடிச்சிடும், சரிங்களா? இப்போ சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு ஒரு பிரியாணி சாப்பிட்டா அது என்ன பண்ணும்? ஸோ அப்போ அப்போதான் சிக்கல் வரும். ஸோ அப்போ இந்த கேப்பை வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாயிண்ட் நம்பர் ஃபோர், இரவு உணவு ஆறு மணிக்கு சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது. இது வந்து நான் லாஜிக் சொல்ல வேண்டியது எல்லாத்துக்கும் தெரியும் தான், ஆனா மறந்தது, மறந்த லாஜிக். ஏதாவது எந்த ஒரு ஜீவராசியும், அதாவது மனிதனோட ஆஹ் ஆளுமையில இருந்துட்டு இருக்கிறதாகட்டும் இல்லாததாகட்டும், ஆஹ் அதால டிஸ்டர்ப் பண்ணப்படாத நிலையில இருக்கிற எல்லா மிருகங்களும் பறவைகளும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆறு மணிக்குள்ள எதுவுமே சாப்பிடாது. நீங்க குருவியாகட்டும், காக்காவாகட்டும், கோழியாகட்டும், வேற எதுவாகட்டும், நீங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல எந்த இறை வச்சாலும் எடுக்கவே எடுக்காது. பட்னியா கிடந்தாலும் கிடக்கணும் ஒழிஞ்சு அது இறை எடுக்கவே எடுக்காது, சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு கோழியை எடுத்து மூடி வச்சிட்டோம், மறந்துட்டோம். ஆஹ் சாயந்தரம் ஏழு மணி தான் பார்த்தோம், ஐயோ திறந்து விட்டோம். திறந்து விட்டுட்டோன்னே ஏதாவது இன்னைக்கு ஃபுல்லாவே சாப்பாடு போல போட்டோம்னா வெயிட் பண்ணிட்டே இருக்கும். காலையில எல்லாம் விடிஞ்சதுக்கு அப்புறம் இறக்கையெல்லாம் அடிச்சு விட்டுட்டு அப்புறம் தான் சாப்பிடும். ஸோ அந்த என்ன ஒரு உணவா இருந்தாலும் இரவு சாப்பிடாது. எந்த ஒரு நல்ல பொருளா இருந்தாலும் இரவு அந்த எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி சாப்பிட்றோமோ அது அகால உணவா மாறிடும். சரி, அகால உணவுனா தவறான உணவா மோசமான உணவா மாறிடும், சரிங்களா? அது வந்து மோசமான எஃபெக்டா தான் தெரியும். அது என்ன தயாரிப்பு இருந்தாலும் சரி, என்ன தேர்ந்தெடுத்து நல்ல பொருளா இருந்தாலும் சரி, அது நமக்கு கெட்டதான் பண்ணும். ஆஹ் அதாவது அது அசுர உணவுன்னு கூட சொல்றது உண்டு. ஆஹ் அசுரன்னா என்ன? அதாவது நைட்ல சண்டை போடுறவங்க, நைட்ல இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு தான் அந்த உணவுன்னு அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? நம்மளாம் மனுஷங்களாச்சே, அதனால ஆறு மணிக்கு சாப்பிடணும். இதுக்கு என்ன லாஜிக் இருக்க முடியும்னா, இவங்க எந்த ஒரு ஜீவராசிக்கும் சன்லைட் இருக்கிறப்ப மட்டும்தான் இன்சுலின் சுரக்கும். அதாவது சன்லைட்ல இருக்கப்பதான் அந்த காலத்துல வேட்டையாடி மனுஷன் சாப்பிட்டுட்டு இருந்தனால சன் செட் ஆயிடுச்சுன்னா அந்த வாழ்வும் அந்த வாழ்வியல் முறையும் அன்னைக்கு அன்னைக்கு தேதி செட் ஆயிருதுன்னு அந்த உள்ள இருக்க சிஸ்டம் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்குது. இப்படி ஒரு லைட்லாம் வரும், ஆஹ் விளக்க போட்டு நைட்ல நடிச்சாம ஒன்று மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து காலையில ரெண்டு மணி பிரியாணிலாம் சாப்பிடணும்னு அதுக்கு நினைச்சு கூட பார்த்ததில்லை. இன்னமும் அதுக்கு தெரியல, அதுக்கு விவரம் பத்தல பாவம் அந்த இன்சுலினுக்கு. ஸோ அப்போ அது என்ன பண்ணா கரெக்டாக ஆறு மணியோட க்ளோஸ் ஆயிடும். ஸோ இப்போ ஆறு மணிக்கு மேலே என்ன சாப்பிட்டாலும் அது பாவம் என்ன பண்ணும்? ஸோ அதுக்கு சிரமம், நம்ம தேவையில்லாத சிரமத்தை கொடுக்குறோம். இது நார்மலாக டயபெட்டிக்காக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க பாவம், அவங்களே ஏற்கனவே இன்சுலின் இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்க சாப்பிட்டாங்கன்னா என்ன? அதாவது ஒரு ஒரு கம்பெனி இருக்குது, அதில் ஒரு பத்து பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஸ்டாஃப்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு லோடு வந்து இறங்குது, அப்போ ஆளுக்கு ஒரு கை பிடிச்சி எடுத்து உள்ளே வச்சிடலாம். அதெல்லாம் இல்லாமல் அந்த ஓனர் மட்டும் இருக்காரு, நைட்டு ஒன்பது மணிக்கு எல்லாமே ஸ்டாஃப்லாம் போயிட்டாங்க. இப்போ அதே லாடு லோடு வந்து இறங்குச்சுன்னா அதை எப்படி எடுத்து வைப்பாரு? ஸோ அப்போ ஆள் இருக்கிறப்ப எடுத்து வச்சா தான் எடுத்து வைக்க முடியும். ஸோ அந்த உணவு இன்சுலின் இருக்கிறப்ப வந்தால் மட்டும்தான் அதை செரிமானம் பண்ண முடியும், அதை உள்ள சேகரம் பண்ண முடியும். அது இல்லைன்னா அது வாட்டுக்கு இருக்க வேண்டியதான். ஸோ இந்த லாஜிக்ல தான் அது எடுத்திருக்கிறோம். ரெண்டாவது இந்த சர்க்காடியன் ரிதம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது ஆறு மணிக்குள்ள சாப்பிடணும் தான் இருக்குது. அதே மாதிரி அது சன்லைட்டுக்குள்ள சாப்பிடணும், சன்லைட்டுக்கு அப்புறம் சாப்பிடணுன்றதா இருக்குது. அதெல்லாம் இல்லாம இன்டர்மீடியட் டயட்டு இப்போ மாடர்னா வந்தது, அது இப்படி எல்லாமே எடுத்து பார்த்தோம்னா எல்லாமே வந்து அந்த டைமை வந்து அதிகப்படுத்துறதுக்கான, அதாவது இரவு உணவுக்கும் காலை உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தை அதிகப்படுத்துறதுக்கான சூழல் தான் சொல்லுது. இதைத்தான் வந்து ஆதி தமிழ் நெறியில வந்து ஆறு மணி உள்ள சாப்பிட்டாங்க, காலையில வந்து பதினொரு மணி சாப்பிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பதினஞ்சு மணி நேரம் சர்வசாதாரணமா இருக்கும். ஸோ அந்த லாஜிக்கில் தான் இது எடுத்திருக்கு. நம்ம பெரியவங்களும், அதாவது இன்னொரு எப்பவுமே லாஜிக் எடுக்கிறப்ப வந்து நேச்சர் எடுக்கணும்னு சொன்னோம் இல்லையா, நம்ம பெரியவங்க, அதாவது பெரியவங்கன்னா வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி விவசாயம், நெசவு, இந்த ரெண்டு தொழில் தவிர வேற எதுவும் கிடையாது. அந்த காலத்துல இருந்த பெரியவங்கள்லாம் எந்த நோயும் இல்லாம இருந்தாங்க. அவங்கள பார்த்து நம்ம கத்துக்கிறதுக்கு ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அவங்க அஞ்சு அஞ்சரை மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அவங்க எந்த நோய்க்குமே போல, எந்த வைத்தியமும் பார்க்கல, ஆஹ் திடகாத்திரமா இருந்தாங்க. பத்து பதினஞ்சு பிள்ளைய பார்த்துட்டு ஜம்முன்னு இருந்தாங்க. எந்த சுகர்னா என்னன்னே கூட தெரியாது. ஸோ அப்போ அந்த லாஜிக் அடிப்படையிலையும் பார்த்தோம்னா இந்த ஆறு மணிக்குள்ள சாப்பிட்றத வழக்கப்படுத்துவேன். ஆறுன்றது மேக்சிமம் முடிக்க வேண்டிய நேரம்னு அர்த்தம். கடைசியா வந்து அஞ்சாவது பாயிண்ட், காலை உணவு பழங்கள் மட்டும் அல்லது இயற்கை உணவு மட்டும் சொல்லிருக்கோம் இல்லையா. அதாவது அது என்னன்னா, எதுக்கு என்ன லாஜிக் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாருங்க, ஒரு மாடு இருக்குன்னு வச்சுப்போம். ஆஹ் எல்லா உணவும் கொடுப்போம், வைக்கோல் கொடுப்போம், அது ஆஹ் உம் வைக்கோல் கொடுப்போம். அடுத்து வந்து மாட்டு தீவனம்னு சொல்லிட்டு கொடுப்போம், புண்ணாக்கு கொடுப்போம், தண்ணியில கரைச்சி வந்து இந்த தண்ணி கொடுப்போம், எல்லாமே கொடுப்போம் சரிங்களா. எல்லாம் கொடுத்தும் அந்த மாடு வந்து நல்லா பால் கறக்கணும்னா, அல்லது அந்த மாடு செழிப்பா இருக்கணும், பார்த்தாலே தக்க தக்கன்னு பளபளன்னு இருக்கணும்னா ஒரு விஷயம் செய்வோம். அது என்னது? பச்சை தீவனம். பச்சை தீவனம் ஒரு புடியாவது போடணும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை போட்டா கொடுக்குறவங்களுக்கு நல்லதுன்னுலாம் கூட சொல்லி வச்சிருக்காங்க. ஏன்னாக்கா அப்படியாவது வந்து போட்டு மாட்டுக்கு நல்லது செஞ்சிட மாட்டோமான்ற அடிப்படையில். ஸோ அப்போ பச்சையா இருக்கிற ஒரு உணவை ஆஹ் மாடு கண்ணு எல்லாம் சாப்பிட்டாச்சுன்னா நல்லதுன்றது அதோட தாற்பயம். தோலை மினுமினுமின்னு இருக்கும் புல்லு சாப்பிட்டா. அதாவது மழை காலத்துல எப்படி இருக்கும், வெயில் காலத்துல அப்படியே மாறிடும். இதுக்கு என்ன அப்படின்னாக்கா அது அந்த உயிர் தன்மை இருக்கு இல்லையா, அந்த அந்த பச்சை உணவுல அந்த உயிர் தன்மை இருக்கு இல்லையா, அது அப்படியே போய் ஒவ்வொரு அணுவிலையும் சேகரமாகி ஒவ்வொரு அணுவிலையும் கலந்து அப்படியே உயிர் தன்மையை வந்து பிரதிபலிக்கும். அப்ப அந்த பால் எப்படி இருக்கும், தோல் எப்படி இருக்கும், ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு அங்க அவைகள்லாம் எப்படி இருக்கும். ஸோ இது மனிதனுக்கு இல்லையா, மனிதனுக்கு தானே அது. அப்படி பார்த்தோம்னா மனிதன் ஏதாவது ஒன்று பச்சையா சாப்பிட்றோமான்னா இல்லவே இல்லை. ஆதி காலத்துல இருந்து வந்து பச்சையா சாப்பிட்றது வந்து நிறைய சாப்பிட்டது போய் இப்ப சுத்தமா ஆஹ் வாட்டி சாப்பிட்டது, அப்புறம் சமைச்சு சாப்பிட்டது, இப்படி வந்துட்டு கடைசி வந்து சுத்தமாவே பச்சை சாப்பிட்றதே இல்லைன்னா என்ன ஆகும்? ஸோ அந்த ஏற்கனவே சாப்பிட்ட அந்த உணவு அந்த பழக்க முறை இருக்கு இல்லையா, அந்த ஜீன்ல உட்காந்துருக்கும் இல்லையா, அந்த பழசை நினைச்சு ஏங்கிட்டு இருக்கும் இல்லையா, அதை நம்ம திருப்திப்படுத்தவே முடியாது. ஸோ அப்போ அதுக்கு கொஞ்சம் பச்சை கொடுத்தே ஆகணும். பச்சை கொடுத்தா அப்படியே வந்து சந்தோஷமா ஏத்துக்கும். அந்த பச்சையை வந்து இனிமேல் நம்ம வந்து இலத்தலை சாப்பிட முடியாது இல்லையா? அதனால அதுல இருந்து கிடைக்கிற பழங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பச்சையா தானே இருக்குது, அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதாவது எப்பயுமே வந்து கீழ்நிலை மிருகங்கள் அப்படின்னு சொல்றோம், மிருகங்கள் சொல்லக்கூடாது, விலங்குகள்னு சொல்றோம். அதாவது ஆடு மாடெல்லாம் ஆஹ் அதெல்லாம் வந்து அந்த அந்த விளை பொருள்ல இருந்து கிடைக்கிற வீணா போற பொருட்கள் எல்லாம் போட்டுருவோம். வைக்கோல் இலதெல்லாம் போட்டுட்டு மேலே அது வந்து கிடைச்ச தானியங்கள் அதெல்லாம் வந்து மனுஷன் சாப்பிட்றது வழக்கம். அப்படி பார்த்தோம்னா ஒரு மரம் இருக்குன்னா அல்லது கொடி இருக்குன்னா செடி இருக்குன்னா அது இலதெல்லாம் மற்றது சாப்பிட்டா கூட அதுல இருந்து மொத்தமா கிடைக்கிற ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, அதை மனுஷன் சாப்பிட்டா அதுதான் சாப்பிட்றதுதான் வந்து வழக்கமா வச்சுக்கணும். நம்ம டாமினேட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா அந்த செயின்ல. அப்போ அதை பச்சையா சாப்பிட்றதுதான் நல்லது. இந்த எத்தனையும் செஞ்சுட்டு அதுக்கு மறுபடியும் போய் சாப்பிட்டோம்னா நம்ம வந்து அந்த டாமினண்டா இருக்கிறதாவும் அர்த்தம் இல்லை, இந்த செயின்ல நம்ம மேல இருந்து பலனெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறதாவும் அர்த்தம் இல்லை. நம்ம மறுபடியும் வந்து அதை விட கீழ்நிலைக்கு போயிடுறோம். மிருகங்கள் அந்த மற்ற எல்லாமே என்ன பெனிஃபிட் கிடைக்குதோ அதை விட பெனிஃபிட் கம்மியா இருந்தா நம்ம எப்படி செயின்ல மேல இருக்கிறதா அர்த்தமாகும். ஸோ அப்போ நம்ம வந்து பச்சையா சாப்பிடணும். சாப்பிட்றப்போ வந்து ஒவ்வொரு செல்லும் ரெஜுவினேட் ஆகும் அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை. ஸோ இந்த நான் சொன்ன ஐந்து முறைகளையும் சேர்த்து ஒருங்கிணைந்தே செய்யறப்போ அதோட பலன்கள் அலாதி, ஆஹ் அதோட பலன்கள் அலாதி. எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அஞ்சும் கம்பைண்டா இருக்கிறப்போ அதோட காம்பினேஷன்ல தான் அது நல்லா வேலை செய்யுது. ஏதாவது ஒண்ணு மிஸ் பண்ணா கூட அதோட பலன் முழுசா இருந்தது இல்லை. நமக்கு வேண்டியது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னா, ஏன்னா இந்த பஞ்சாங்க உணவு முறையில கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பாத்தீங்கன்னா அளப்பரியது. எந்த நோயை நீங்க கையில எடுத்துட்டு வந்து நின்னாலும் அந்த நோய்க்கும் இந்த உணவு முறையே சரியா இருக்கும். சரிங்களா? அப்போ இவ்வளவு தீர்க்க முடியாத நோய், ரிவர்ஸே ஆகாத எந்த நோயா இருக்கட்டும், நீங்க எந்த வந்து மனசு வச்சுட்டு நீங்க கேட்டாலும் சரி, அது ஆமா தான் அதுக்கு பதில். அதனாலதான் எதுனாலும் சொல்லிட்டு வந்துட்டேன். அப்படி இருக்கப்போ அவ்வளோ பெரிய அற்பு அற்புதம் செய்யக்கூடியதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சையும் அஞ்சே அஞ்சு தான் சொல்லியிருக்கோம். அந்த அஞ்சையும் ஒண்ணு விடாம மட்டும் ஃபாலோ பண்ணணும், அதுதான் முக்கியம். ஆஹ் எல்லாம் செஞ்சீங்க, ஒரு டீ மட்டும் குடிச்சிருவேன்னா பாத்தீங்கன்னா அதோட தொடர்ந்து நிறைய தப்புகள் சேர்ந்து இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சுல ஒரு டீ சாப்பிட்டா என்னன்னு சொல்லுங்க, ஒண்ணு மட்டுமா தப்பாகும். பால் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னது மாட்டிக்கும், இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னது மாட்டிக்கும், இடையில சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னது மாட்டிக்கும். ஸோ அப்போ இந்த ஒரு டீ சாப்பிட்றதுனால மூணு தப்பு நடக்கும். இப்படி ஏதாவது ஒண்ணு இந்த இதுல டீவேட் ஆனோம்னா நிறைய தப்புகளோட பின்னி பிணைஞ்சு மாட்டிக்கும். அதனால இதை மட்டும் செஞ்சு விட்டு ஒரு ஆறு மாசம் செஞ்சோம்னா எந்த ஒரு நோக்கத்துக்காண்டி செஞ்சோமோ அது முற்றிலும் நடக்கும் அப்படிங்கிறது எங்களோட அனுபவம். ஆஹ் இடையில கூட ஒரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். ஒரு கேப்டன் ஒரு அசோகன் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து டயட் ஒருத்தர் ஃபாலோ பண்ணோம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வருஷமா சுகர் இருந்தது, இன்சுலின்லாம் போட்டுட்டு இருந்தேன், அதெல்லாமே ரிவர்ஸ் ஆயிடுச்சுன்னு. இங்கே சர்வசாதாரணமாக இது நடந்துட்டு இருக்குது. நம்ம மண்ணில் இது வந்து ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்குது. ரிவர்ஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. டயபெட்டிக் ஆகட்டும், ஆஹ் அதுக்கடுத்து வந்து ஹைப்பர் டென்ஷன் ஆகட்டும், பிசிஓடி ஆகட்டும். அதாவது பெண்களுக்கு வந்து குழந்தையின்மைன்னு வரப்போ வந்து ஆஹ் ஏதோ ஒரு மருந்து கொடுக்குற பட்சத்துல இந்த டயட்டை மட்டும்தான் ஃபாலோ பண்ண சொல்லுவோம், வேற எதுவுமே செய்ய மாட்டோம், அற்புதம் நடக்கும். சரிங்களா? அப்படி ஆஹ் இன்னும் சொல்ல போனா வந்து ரிவர்ஸே ஆகாதுன்னு நினைச்சிட்டு இருக்க வந்து ஃபேட்டி லிவர் ஆகட்டும், ஆஹ் கல் இருக்கு இல்லையா, கிரேஸ்ல இருந்தாலும் சரி, கிட்னில இருந்தாலும் சரி, அது வேற கேல்பினா இருந்தாலும் சரி, இது மாதிரியானது. இப்படி வயோதிகத்துல வரக்கூடிய அல்லது ஆஹ் வேற ஏதாவது ஒரு தொற்றுல வரக்கூடிய எந்த காரணமா இருந்தாலும் இது எல்லாமே இதுல ரிவர்ஸ் ஆகுது. அதுதான் நாங்க கண்டோம். இதெல்லாம் இல்லாம அவங்களோட புத்தி தெளிவு வருது, அவங்க வந்து அவங்களோட நடவடிக்கைகள், ஆஹ் அவங்களோட வேற இந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க தொழிலில் மற்றது எல்லாத்துலயுமே வந்து மேம்படுறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதனால வந்து ஒரு போட்டித் தேர்வில் இருக்காருன்னா அவரும் இதை ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ஆஹ் இந்த பஞ்சாங்க உணவு முறை ஆஹ் நல்லா வேலை செய்யுது. அது மக்களுக்கு தேவையா இருக்குது. நிறைய மருத்துவ செலவை இது குறைக்குது. ஆஹ் மேலும் இதை செய்யறதுக்கு வந்து பெருசா ஒன்றும் செலவழிக்கவோ நேரத்தை வேஸ்ட் பண்ணவோ இது எதுவுமே தேவையில்லாத ஒரு எளிய உணவு முறை தான் இந்த பஞ்சாங்க உணவு முறை. இது எல்லாரும் ஃபாலோ பண்ணி இதோட பலனை பெற்று ஆஹ் அந்த உணவு முறைக்கும் எங்களுக்கும் எல்லாத்துக்கும் பெருமையும் பேரும் தெரிந்து பார்வை உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.